Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி சுவரொட்டி வறுவல் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே போய் சுவரொட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி நாலு கடையில் அலைஞ்சு தான் கிடச்சிது. கடைசியாக ரெண்டே ரெண்டு சுவரொட்டி தான் கிடச்சிது. அதுவும் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. நூறுரூபா சொன்னாங்க ஒரு சுவரொட்டி. இது ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறனால எல்லோரும் வாங்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்சோண்டு கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்து சாப்பிட்லாம். சுட சுட செய்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். இந்த பாருங்கள், அது எல்லாத்தையும் கழுவிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான். இவ்வளோ தான் கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து இரநூறுபா. இது இந்த ரவுண்டு சுவரொட்டியே வந்து இரநூறுபா. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு மண் கடாயில் தான் செய்ய போகிறோம். இந்த கடாயை வச்சுக்கிட்டேன். கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஆனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுவும் லேடிஸ் வந்து சாப்பிடும் போது ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், ரத்த சோகெல்லாம் போயிடும். இது எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கிங்க. கம்மியாக ஊற்றினாலே போதும். இதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் இப்போ ப்ரெஸ்கிரைப் பண்ணுறதுனால எல்லாருமே காலையிலே வந்து சொல்லி வச்சுட்டு சோறுட்டி வாங்கிட்டு போயிடுறாங்க. கிடைக்கவே மாட்டேங்குது இப்போல்லாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அப்படியே இது பொரியுது பாருங்கள். அப்படியே இது பொரியும் போதே நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பெரிய வெங்காயம் ஒன்று, அதையுமே போட்டுக்கலாம். உங்களுக்கு பெரிய வெங்காயம் இல்லாமல் சின்ன வெங்காயம் கிடச்சா கூட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஒரு பத்து சின்ன வெங்காயம் கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அதை அப்படியே வதக்கி கொடுங்க. ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக செய்திடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து சுவரொட்டி ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு முறையாவது கிடச்சா ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம லேடிஸ்க்கெலாம். ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான். இதை இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போட்டு அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையுமே போட்டுக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், நல்லா வதங்குது. இதை பாருங்கள், இப்போ போட்டுக்கலாம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கேஸை கூட நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். நான் வந்து பக்கத்துலேயே இருக்கனால கொஞ்சம் நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கி விட்றேன். இதை பாருங்கள், அப்படியே வதக்கிட்டே இருக்கேன் நான். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த சோரொட்டி பாருங்கள், அப்படியே பிளட்டு வருது பாருங்கள். இப்போ அப்படியே அதை நம்ம போட்டு அப்படியே வதக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு சோரொட்டியை நல்லா வந்து வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி செய்யும் போது அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் சோரொட்டி அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து சோரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் நமக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் வதக்க சொல்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. கலரே வந்து கொஞ்சம் மாறும் பாருங்கள். இந்த சோரொட்டியோட அந்த ரத்தம் மாதிரி இருக்கிறது எல்லாமே கலர் மாறி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் இதோட வதங்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ வந்து நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ வந்து நம்ம வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கல் உப்பு அளவு தெரியலனா ஒரு அரை ஸ்பூன் வந்து நீங்கள் சால்ட் உப்பு கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணலை. வீட்டு தூள் தான் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த இதுக்கு வந்து ரொம்ப காரமெல்லாம் வேணாம், நார்மல் மெத்தடில் செய்யலான்னு சொல்லிட்டு தான் வீட்டு தூளே நம்ம போட்டு வதக்கி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கலாம். இதுவுமே நல்லாயிருக்கும். இந்த நம்ம வீட்டு மிளகாத்தூளில் செஞ்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், அப்படியே நல்லா வதக்கிடுங்க. அந்த மிளகாத்தூள் அந்த ஸ்மெல்லெல்லாம் போன பிறகு ஒரு அரை டம்ளரோ இல்லை முக்கால் டம்ளரோ தண்ணி ஊற்றிக்கிங்க. அந்த சுவரொட்டி வேகிற அளவுக்கு இருந்தால் போதும், நமக்கு நிறைய தேவையில்லை நமக்கு. இதை பாருங்கள், அப்படியே நல்லா கிளறி கொடுங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போட்டோம். அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையுமே. ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸில் வந்து நம்மளுடைய சுவரொட்டி வறுவல் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் மூடி போடுறதா இருந்தாலும் மூடி போட்டுக்கலாம். நான் வந்து மூடி போடல, சீக்கிரமாகவே வெந்துடும் அப்படின்றனால நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. அந்த ஆயில் வந்து மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து வறுவல் மாதிரி செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் ஒரு செமி கிரேவி மாதிரி வச்சுக்க போகிறேன். நான் வந்து இட்லி தான் ஊற்றிருக்கேன். சுட சுட இட்லிக்கு வந்து தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சுக்க போகிறேன். நாம் வந்து இல்லை நல்லா ஃபுல்லாக நமக்கு ட்ரையாக வேணும்னா நம்ம அப்படியே இன்னும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா ட்ரை ஆகிடும். இந்த பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எப்படி ஆகிடுதுன்னு பாருங்கள். சுட சுட வெள்ளை சாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம் நம்ம. இல்லை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக இதை சாப்பிட்டா நம்மளுடைய ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதேவோட அளவோடு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சுவரொட்டி வறுவல் ரெடி. இதை பாருங்கள், நான் ட்ரை ஆக்கல ரொம்ப. வேணும்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ட்ரை ஆக்கி சாப்பிடலாம். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றனால இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுனா நல்லா ஃப்ரை ஆகிடும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.